வயல்களில் தோய்பவனாம், அல்லன காண கொதிப்பவனாம் அவன் அறமே பெரிதென மதிப்பவனாம். பண்பாய் அன்போடு பழகின நாம் அவன் பாமரர் துயர் கண்டு இளகின நாம்.
ब्रह्मण्यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रमिवाम्भसा.
பொருள்: எவன் கருமங்களை பிரம்மனிடத்தில் வைத்து பற்றை விட்டு செய்கிறானோ அவன் நீரில் தாமலை இலை போல் பாவத்தால் பற்றப்படுவது இல்லை.
न हि ज्ञानेन सदृशं पवित्रमिह विद्यते तत्स्वयं योगसंसिद्धः कालेनात्मनि विन्दति.
இவ்வுலகில் ஞானத்துக்குச் சமமாக பரிசுத்தம் செய்யும் பொருள் இல்லவே இல்லை. நாளடைவில் யோகத்தில் சித்தி எய்தி பக்குவம் அடைந்தவன் தன்னிடத்தில் தானாகவே அதை பெறுகிறான்.
அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள்.
நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
இன்று வாசிக்க
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமிதீன் ஈயாக்க நஹ்புது வையாக்க நஸ்தகீன் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் ஹைருல் மகுலூபி அலைஹிம் வலல்லாலீன் ஆமீன். பொருள்: அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துபவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம்.
காலை வணக்கம்.
இன்று 76வது சர்வோதய தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம் தேசத்தந்தை மகாத்மா காந்திஜி அவர்கள் 1869 அக்டோபர் 2ஆம் நாள் பிறந்தார். அவர் தென்னாப்பிரிக்காவில் அறப்போராட்டம் நடத்தி அதன் தொடர்பாக நம் இந்தியாவிற்கு வந்து ஆங்கிலேயரிடமிருந்து நம்மை அகிம்சா வழியில் அறப்போர் செய்து நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். அவர் 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் நாள் நாதுராம் கோட்சே என்ற இந்து மத வெறியனால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அந்த நாளே சர்வோதய தினமாக கொண்டாடப்படுகிறது. நம் சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி நிறுவனர் திருமதி தஞ்சம்மாள் அவர்களின் தந்தையார் ராஜாஜி மந்திரி சபையில் சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றி விடுதலை போராட்டங்களில் ஈடுபட்டார். திருச்சியிலிருந்து உப்பு சத்தியாகிரகத்துக்காக நடைப்பயணம் மேற்கொண்ட போது திருச்சியிலிருந்து இங்கிருந்துதான், அவரது வீட்டிலிருந்து தான் ஆரம்பமானது. அவர் காந்தி இறந்தவுடன் அஸ்தி கலசங்கள் கொண்டு வந்தார். அந்த ஒரு அஸ்தி கலசத்தை காவிரி நீரில் கரைத்தார். மற்றொரு அஸ்தி கலசத்தை இந்த அஸ்தி மண்டபத்தில் வைத்து அஸ்தி மண்டபத்தை கட்டினார். அதன் நினைவாக, அவர் நினைவாக அவர் இறந்த 6 மாதங்களில் பெண்களால் பெண்களுக்காக இந்த சேவா சங்கம், Trichy சேவா சங்கம் தொடங்கப்பட்டது. நம்முடைய சிம்பல் ராட்டை சிம்பல் தான். நம்முடைய சின்னம் ராட்டை சின்னம். காந்தி ராட்டையில நூல் நூத்து அந்த அவருடைய வேஷ்டியை அவர்தான், அந்த அரை வேஷ்டியை அவர்தான் நெய்வார். அதை அவர் அணிந்து கொள்வார். விவசாயிகள், மக்கள் எல்லோரும், ஏழை மக்கள் அனைவரும் எல்லாம் பெறும் வரை நான் இந்த அரை வேஷ்டியுடன் தான் இருப்பேன் என்று சபதம் மேற்கொண்டு அதன்படி இருந்தார். அவர் நினைவாக நான் துவக்கப்பட்ட பள்ளி நம் பள்ளி. ஆனால் நம்ம என்ன செய்வோம், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கும் சர்வோதயோட ஜான்வரி 30th நம்ம ஸ்கூல்லேருந்து இங்கே அஸ்தி மண்டபத்துக்கு பஜனை பாடல்களை, காந்தியின் பஜனை பாடல்களை பாடிக்கொண்டு இங்கு வந்து சர்வமத பிரார்த்தனை செய்து மலரஞ்சி செலுத்துவது வழக்கம். நாம் அவருடைய கொள்கைகளாகிய அகிம்சை, வாய்மை, நேர்மை, பொய் சொல்லாமை, மற்ற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்காமை, பகைவனையும் மன்னிக்கும் குணம், இதெல்லாம் பெரிய விஷயங்கள். அவற்றிலிருந்து நம்ம கத்துக்கணும்.
காந்தி நம்ம எல்லாருக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. ஆனா எத்தனையோ நாடுகள் பிரிட்டிஷ் எம்பையருக்கு கீழே இருந்தது, பிரிட்டிஷரால் ஆளப்பட்டிருந்தது. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, சூரியன் வந்து மறையறதே கிடையாது பிரிட்டிஷ் எம்பையருக்கு அப்படின்னு. Sun never sets in the British Empire அப்படிம்பாங்க. ஆனால் ஒரே நாடு தான் இந்தியா மட்டும்தான் அஹிம்சையில அஹிம்சையால் தன்னுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டது. அமெரிக்காலேருந்து எல்லா நாடுகளும் பிரிட்டிஷுக்கு கீழே தான் இருந்தது. ஆனா அத்தனை நாடுகளுமே போராடி தான் வாங்கினாங்க, சண்டை போட்டு வாங்கினாங்க. ஆனா ரத்தமே சிந்தாம வாங்கிய ஒரே நாடு, அந்த பெருமை நம்ம நாட்டுக்கு மட்டும்தான் உண்டு. அது எல்லாரும் இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி ப்ராக்டிக்கலி நம்ம ஃபாலோ பண்ணணும். வாழ்க்கையில இந்த கடைபிடித்து கொண்டே போக வேண்டும். நன்றி.
அனைவருக்கும் என் காலை வணக்கம். அவரை பத்தி பேசிட்டே போலாம். நம்ம உலகம் போற்றும் உத்தமர், தேசபிதா. அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்றேன். அவர் சிறு வயதில் தன்னுடைய அன்னை புத்தலிபாயினுடைய அரவணைப்பில் வளர்ந்த போது ஹரிச்சந்திரா நாடகம் பார்த்து வாய்மை, நம்ம உண்மையோட வாழணும், எப்பொழுதுமே உண்மையோட இருக்கணும், அது ஒரு உண்மையானது, எல்லாரும் போற்ற வேண்டியது. அடுத்தது எளிமை. தன்னுடைய மேல்நாட்டு எல்லா உடைகளையும் துறந்து கதர் ஆடையை அணிந்தார்.
மகாத்மா காந்தி பிறந்த நாட்டில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு ஒரு பெருமை. அவர் வந்து எப்படி அந்த வாய்மை, எளிமை அதெல்லாம் வந்து ஒழுக்கம் எல்லாத்தையும் கடைப்பிடிச்சு வாழ்ந்தாரோ அதே போல் நம்மளுடைய மாணவிகள் அனைவரும்.
குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் என்னும் இடத்தில் கரம்சந்த் காந்திக்கும் புத்லிபாய்க்கும் மகனாக பிறந்தார். இவருடைய தந்தையார் போர்பந்தரில் திவானாக பணியாற்றினார். இவரது 13வது வயதிலேயே கஸ்தூரிபாயை திருமணம் செய்து கொண்டார். தனது 16வது வயதிலேயே தந்தையாரை இழந்தார். தனது 18வது வயதிலேயே தனது பள்ளி படிப்பை முடித்து பாரிஸ்டர் என்றும் வழக்கறிஞர் படிப்பிற்காக இங்கிலாந்து சென்றார். பின்னர் படிப்பை வெற்றிகரமாக முடித்து தாயகம் திரும்பிய காந்தியடிகள் மும்பாயில் சிறிது காலம் பணியாற்றினார். இவருக்கு தன் தாய்க்கு 3 சத்தியங்களை செய்து கொடுத்தார்.